சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் அழகில் சிறந்த ஒரு அற்புதமான ஹெச்எஃப் கிராஸ் தலையீத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு நான்கு பல்லில் தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. அழகில் சிறந்த மாடு. மாடு நல்ல உயர நீள நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாட்டை சுத்தமாக கழுவி காட்டியிருந்தோம்னா வேறு லெவலில் இருந்திருக்கும். நல்ல பாடி அமைப்பு கொண்ட மாடுங்க. இளம் பொருள் தான். நல்ல ரோஸ் நிற காம்பு அமைப்பு கொண்ட மாடுங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை பத்து நாட்கள் தாராளமாக டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. காம்பு எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. தலைச்சனுக்கு ஒரு பதினெட்டு முதல் இருபது லிட்டர் வரையிலும் கறவை டெஃபினட்டாக கறக்கும் நண்பா அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு செம்மையாக மடி எடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாட்டுக்கான பால் தாரையெல்லாம் நல்லாவே ஓடுதுங்க. நீங்கள் நீங்கள் ஜூமில் பார்த்தீங்கனாலுமே தெரியும். மாடு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய, அகல உடம்பு இருக்கக்கூடிய, நல்ல நங்கூர மாதிரி நச்சுன்னு இருக்கக்கூடிய மாடுங்க. கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இளம் பொருள் தான். நாலு பல்லுக்கு தலைச்சனுக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்ட்டிருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்குறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட மாடு. கிளைமேட் ஓரளவுக்கு நல்லாவே தாங்குன்றாங்க. பண்ணையாளர்களுக்கு, வீட்டு தேவைக்கு எல்லாருக்குமே இந்த மாடு ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். ரூபாய் எண்பத்தாறாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்குது. மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். விருப்பம் இருந்தால் நேரில் போய் பார்த்து நான் சொல்கிறது கரெக்டாக இருந்தால் நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.